வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடம் என்பது நமக்கு வாழ்க்கையை எளிதாக புரிந்து கொள்ள உதவுகிறது. அது நம் ராசி மற்றும் கிரகங்களின் அடிப்படையில் எப்போது என்ன நடக்கும் என்பதை சொல்கிறது. இதனால நமக்கு எப்போது என்ன செய்ய வேண்டும், எப்போது எந்த முடிவு எடுக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. நம்ம கடந்து செல்லும் சவால்களையும் கஷ்டங்களையும் சமாளிக்க ஜோதிடம் கண்டிப்பாகவே நமக்கு உதவும் சொல்லலாம். அது நமக்கு எளிமையாக யோசித்து சரியான முடிவுகளை எடுக்க வழிகாட்டுகிறது. ஜோதிடம் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற உதவும் ஒரு துணையாக கண்டிப்பாகவே நிற்கும் சொல்லலாம். நாம் சந்திக்கும் பிரச்சனைகள், மன அழுத்தம் மற்றும் கவலைகளை ஜோதிடத்தை வைத்து எளிமையாக கையாள நமக்கு முடியும். ஜோதிடம் பார்த்தீங்கன்னா நமக்கு நம்பிக்கையும் சகிப்புத்தன்மையும் கண்டிப்பாகவே தரும். ஜோதிடம் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்றக்கு கண்டிப்பாகவே உதவும் சொல்லலாம். ஜோதிடத்தின் முக்கியமான நோக்கம்னு பார்க்கும்போது நம்முடைய உள்ளார்ந்த தன்மையை அறிந்து வாழ்க்கையை எளிதாகவும் அமைதியாகவும் மாற்றக்கூடியது தான் இந்த ஜோதிடம். வேத ஜோதிடத்துல பார்த்தீங்கன்னா பனிரெண்டு ராசிகள் இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தீங்கன்னா தனிமையான சிறப்புகளும் குணங்களும் அமைந்திருக்கும். ஒரு ராசிக்கு தனியான அதிபதிகள் இருக்கும். இந்த அதிபதிகள் தான் பார்த்தீங்கன்னா அந்த ராசியை வழி நடத்தும்னு சொல்லலாம். சூரியன் மற்றும் சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு அதிபதியாக இருப்பாங்க. இருந்தாலும் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் மற்றும் சனி கிரகங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு ராசிகளுக்கு அதிபதியாக வருவாங்க. இந்த வீடியோல பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி தான் வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னி கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அறிவின் நாயகனான புதன் பகவான் தான் அதிபதியாக வருவார். புதன் பகவானின் அருளால் பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு கூர்மையான புத்தியும் எதையும் நுணுக்கமான ஆராயும் திறன் கண்டிப்பாகவே கிடைக்கும்னு சொல்லலாம். எல்லா விஷயங்கள்லையும் கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கவனமாக இருந்துக்கிட்டு வருவாங்க. அது சின்ன விஷயங்களாக இருந்தாலும் கூர்மையாக கவனித்து செயல்படக்கூடிய நபர்களாக இந்த கன்னிராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். ரொம்பவுமே ஒழுக்கமாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. கட்டுப்பாட்டுடன் வாழக்கூடிய நபர்களாகவும் இந்த கன்னிராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். எல்லா வேலையும் திட்டமிட்டு செயல்படக்கூடிய நபர்களாக இந்த கன்னிராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. ரொம்பவுமே சுத்தமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களும் இந்த கன்னிராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். எல்லா விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்க பிராக்டிக்கலாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பொதுவாகவே இந்த கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளுக்கு ரொம்பவும் புத்திசாலித்தனமான தீர்வை கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்லலாம். நேரங்களை சரியாக பயன்படுத்தக்கூடிய நபர்களாகவும் இந்த கன்னிராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி இழுத்தடிக்காம சுறுசுறுப்போட செயல்படக்கூடிய நபர்களாக இந்த கன்னிராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா படிச்சு தெரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லிடலாம். மற்றவங்களுக்கு உதவும் மனப்பான்மை கொண்ட நபர்களாகவும் இந்த கன்னிராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. இந்த கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு விஷயம் தப்புன்னு பட்டா உடனடியாக சுட்டி காட்டுவாங்கன்னு சொல்லலாம். ஆனா இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்துல மற்றவங்களுக்கு கஷ்டமாக படலாம். ஆனா இந்த கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டாங்க. ஆனா தப்புன்னு பட்டா கண்டிப்பாகவே சுட்டி காட்டு கூடக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. இந்த கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சில நேரங்கள்ல இவங்க ரொம்பவுமே கவலைப்படுவாங்கன்னு சொல்லலாம். சின்ன விஷயத்தை கூட பெருசா யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்குவாங்க. எல்லாமே சரியா நடக்கணும்னு அடிக்கடி டென்ஷன் ஆவாங்கன்னு சொல்லிடலாம். இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி கோபம்ங்கிறது வந்துகிட்டே இருக்கும்னு சொல்லிடலாம். சர்வீஸ் மைண்டுங்கிறது இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே இருக்கக்கூடும். நட்புக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாகவும் இந்த கன்னிராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. பொதுவாகவே இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள்னால நிறைய சகாயங்கள் நிச்சயமாகவே கிடைக்கக்கூடும். இவங்க ஒரு வாக்குங்கிறது கொடுத்துட்டா அதுல எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் பின்வாங்காம அந்த வாக்கை நிறைவேற்றி காட்டுவாங்கன்னு சொல்லிடலாம். பொதுவா இந்த கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே கொடுத்த வாக்கை நிறைவேற்றி காட்டக்கூடிய நபர்களாக நிச்சயமாகவே இருந்துகிட்டு வருவாங்க. இந்த கன்னிராசிக்காரங்க இயல்பாகவே பார்த்தீங்கன்னா இரட்டை தன்மை கொண்ட நபர்களாக இருப்பாங்க. அதாவது நல்லதையும் யோசிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க, கெட்டதையும் யோசிக்கக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. இவங்க வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே கன்னிராசிக்காரங்க நிறைய சேஞ்சஸை விரும்பக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒரே மாதிரியான வாழ்க்கை இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்காது. கலை சார்ந்த விஷயங்கள்ல இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அதிக ஆர்வங்கள் இருக்கும்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இசை, நாடகம், கலைத்துறையில எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிக ஆர்வம் எப்பொழுதுமே இருந்துகிட்டு வரும். மொழிகளுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே முக்கியத்துவம் இந்த கன்னிராசிக்காரங்க எப்பொழுதுமே கொடுத்துக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லிடலாம். பொதுவாகவே இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் மூலியமா நிறைய அனுகூலமான விஷயங்கள் கண்டிப்பாகவே கிடைக்கும்னு சொல்லிடலாம். பூர்வீக சொத்துக்கள் அமைப்பு இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு கூட அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. பொதுவாகவே இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் மூலியமா லாபம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா குழந்தைகள் மூலியமா லாபங்கள் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. படிப்பு சார்ந்த விஷயங்கள் கூட கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா யோகங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே அமையக்கூடும். பொதுவாக இந்த கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா செலவுகளை தன்னோட கட்டுக்குள்ள எப்போதுமே வச்சுக்குவாங்கன்னு சொல்லலாம். வீண் செலவுகளை இவங்க முற்றிலும் தவிர்த்து கொள்ளக்கூடிய நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு நேரத்துல எதிர்பாராத விரயங்கள் கண்டிப்பாகவே நடக்கக்கூடும் சொல்லலாம். அதனால இவங்களுக்கு நிறைய மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. அதே போல இந்த கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்களோட பேச்சுல ஒரு புத்தி கூர்மை கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். பேச்சாற்றல் மிக்க நபர்களாகவும் இந்த கன்னிராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. ஆனா உங்களோட புத்தி கூர்மை பார்த்தீங்கன்னா மற்ற நபர்களுக்கு புரியுமான்னு பார்த்தீங்கன்னா அங்க ஒரு கேள்விக்குறி இருந்துகிட்டு தான் வரும். சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா மற்ற மனிதர்கள் உங்களோட பேச்சை எடுத்துக்கொள்ள மாட்டாங்க.
முக்காவாசி அதே போல உங்களோட சுற்றி உள்ள நபர்கள் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே தான் ஜாலியா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. என்டர்டைன்மெண்ட் சார்ந்த விஷயங்கள அவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாகவே இருக்கும் சொல்லிடலாம். நீங்க புத்தி கூர்மையா யோசிக்கும் போது அவங்க பார்த்தீங்கன்னா தான் ஜாலியா இருந்தா போதும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதனால சில நேரங்கள்ல உங்களோட பேச்சை அவங்க எடுத்துக்கொள்ள மாட்டாங்கன்னு சொல்லிடலாம். அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு சில சிரமங்கள் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும் சொல்லலாம். இந்த கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். அதனால எப்பொழுதுமே ஏதாச்சும் ஒரு விஷயத்தை இவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். புத்தியில ஒரு விஷயம் இவங்களுக்கு ஓடிக்கொண்டே இருக்கும். மனதுல பார்த்தீங்கன்னா ஒரு விஷயங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனா பெரும்பாலான முடிவுகள் பார்த்தீங்கன்னா நீங்க புத்திசாலித்தனத்தோட எடுக்கக்கூடிய நபர்களாகவே இருந்துகிட்டு வருவீங்கன்னு சொல்லலாம். அதனால சில நேரங்கள்ல இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. அதே போல இந்த கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நடுநிலையாக இருந்து முடிவெடுக்கக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். நிறைய விஷயங்களை இவங்க அழுத்தி கொள்ளவே மாட்டாங்க. இந்த கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அப்பா மீது பாசம் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே போல அவங்களோட பாசத்துக்காக ஏங்கக்கூடிய நபர்களாகவும் இந்த கன்னிராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. உங்களோட தந்தை பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்கள் மீது அதிகம் பற்று கொண்ட நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. அதே போல நீங்க பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே புத்திசாலித்தனத்துடன் சிந்திக்கக்கூடிய நபர்களாக இருக்கும்போது உங்களோட அப்பா பார்த்தீங்கன்னா மனதுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். அதனால சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கு. கன்னிராசிக்காரங்களோட தந்தை பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்களுக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே போல உங்களோட அப்பாக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட அம்மா மீது ரொம்பவுமே பாசம் கொண்ட நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. இந்த கன்னிராசிக்காரங்களோட அம்மா பார்த்தீங்கன்னா எப்போதுமே கன்னிராசிக்காரங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். உங்களோட அம்மா மூலியமா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நன்மையாகவே அமையக்கூடும். உங்களோட அம்மா பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே தன்னோடைய கடமையை சரியாக செய்யக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்க அம்மாவுக்கு நிறைய நாட்டங்கள் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும். கன்னிராசிக்காரங்க குடும்பத்துல பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா கிட்ட சின்ன சின்ன கருத்து மோதல்கள் எப்பொழுதுமே இருந்துகிட்டு வரும்னு சொல்லிடலாம். இருந்தாலும் இவங்களோட அம்மா பார்த்தீங்கன்னா சூழ்நிலையை அனுசரித்து அந்த குடும்பத்தை சரியாக நடத்தக்கூடிய நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல இந்த கன்னிராசிக்காரங்க கூட பிறந்தவங்கள் மீது பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய பாசம் எப்பொழுதுமே இருக்கும்னு சொல்லலாம். கூட பிறந்தவங்க கிட்ட இருந்து சகாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டாகும். உங்களோட உடன்பிறப்புகள் பார்த்தீங்கன்னா கோபம் கொண்ட நபர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நாட்டங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும் சொல்லிடலாம். உங்க உடன்பிறப்புகள் கிட்ட பார்த்தீங்கன்னா கருத்து மோதல்கள் உங்களுக்கு இருந்தாலும் ஒற்றுமையாகவே இருக்கக்கூடும். அதே போல இந்த கன்னிராசிக்காரங்களோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். பொதுவாகவே அவங்க ஒரு சுகவாசியாக இருந்துகிட்டு வருவாங்க. கவலைப்படாமல் எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆனா கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஆர்ந்து சிந்திச்சு செயல்படக்கூடிய நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. அதனால இவங்களுக்கும் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரக்கூடும். உங்களோட வாழ்க்கை துணையும் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. இல்லைன்னா கலை சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வங்கள் அவங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கு. உங்களோட வாழ்க்கை துணையினால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சகாயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். ஏதோ ஒரு விஷயம்னால உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே உங்க வாழ்க்கை துணையினால கண்டிப்பாகவே ஏற்படக்கூடும். பொதுவாகவே இந்த கன்னிராசியில பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரத்தோட இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், அஸ்தம் நட்சத்திரத்தோட எல்லா பாதங்களும், சித்திரை நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு பாதங்களும் வரும். உத்தர நட்சத்திரத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா பொறுமையாக திட்டமிட்டு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலைத்திறனும் புத்திசாலித்தனமும் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பேச்சாற்றலும் கவர்ச்சியான தோற்றமும் கொண்ட நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. பொதுவாகவே இந்த கன்னிராசிக்காரங்களோட அறிவையும் துல்லியமான வேலையும் மற்றவங்க கண்டிப்பாகவே ரசிப்பாங்கன்னு சொல்லிடலாம். பொதுவாகவே கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா உங்களோட கவலையை குறைச்சிக்கணும்னு சொல்லலாம். அப்போதுதான் உங்களோட மனக்கவலைகள் குறையக்கூடும். நன்றி. இப்ப சொன்ன விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில சில விஷயங்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் இந்த வீடியோவோட இரண்டாம் பாகம் போடுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். இந்த வீடியோவோட இரண்டாம் பாகம் உங்களுக்கு வேண்டும்னா கமெண்ட் பாக்ஸில் பாகம் இரண்டு அப்படி இல்லைன்னா பார்ட் டூன்னு நீங்கள் டைப் செய்யுங்க. விரைவில் பாகம் இரண்டு நான் போடுறேன். அதே போல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.